ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பாடல். இதுவும் உபதேசப் பாடல். ஈகை பலன் தரும் என்பதுதான் இந்த பாடல். நீ செய்த புண்ணியம் எங்கேயாவது வந்து உன்னை காப்பாற்றும். தர்மம் தலை காக்கும் என்பார்கள். எப்படியாவது வந்து உன்னை காப்பாற்றும். அதனாலே உங்களுடைய பொற்காசுகள், உங்களுடைய சிங்கார வீடு, உங்கள் வீட்டு பெண்கள், இதெல்லாம் துணையல்ல. உயிர் போகும் தனி வழிக்கு துணையல்ல. அப்பொழுது தர்மந்தான் தலை காக்கும். எனவே தர்மம் செய்யுங்கள், செய்யாமல் கெட்டுப் போகாதீர்கள் என்று உலகத்திற்கு உபதேசம் செய்வது இந்த திருப்பாடல். பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காகினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே. கெடுவீர், நல்ல வழியில போகாம தப்பான வழியில் செல்லக்கூடியவர்களே, கெட்டு போகக்கூடிய பெருமக்களே, கொஞ்சம் கேளுங்கள். பொங்கார வேலை, ஆரம்னா முத்து, முத்துக்களை அள்ளி வீசக்கூடிய கடல், அதான் பொங்கார வேலை. அதிலே வேலை விட்டவன் பெருமான் சமுத்திரத்தில்.